மயிலாடுதுறை மாவட்டத்தில் சம்பா சாகுபடிக்கு தேவையான விதைகள் மற்றும் உரங்கள் தேவையான அளவிற்கு கையிருப்பில் உள்ளது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் 50 நபர்களுக்கு 3,36,000 ரூபாய் மதிப்புள்ள நலத்திட்ட உதவிகளை வழங்கிய அமைச்சர் மைத்தியநாதன் பேட்டி. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மையநாதன் தலைமையில் அனைத்து துறை அலுவலர்கள் பங்கேற்ற வளர்ச்சிப் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்ற இந்த கூட்டத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் தமிழக அரசின் சார்பில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மையநாதன், மாவட்டத்தில் அனைத்து வளர்ச்சி திட்ட பணிகளும் சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும், பல்வேறு பணிகள் 90% மேல் நிறைவுற்றதாகவும், இந்த குறுவை சாகுபடி பணி பொறுத்தவரை 39,000 ஹெக்டரில் சாகுபடி மேற்கொள்ளப்பட்டு 26,000 ஹெக்டரில் நெல் அறுவடை பணிகள் நிறைவு பெற்றுள்ளது. சம்பா பருவத்திற்கு தேவையான விதைகள் மற்றும் உரங்கள் கையிருப்பில் வைக்கப்பட்டுள்ளது. விவசாயிக்கு விவசாய கடன் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்ள தேவையான நடவடிக்கைகள் குறித்து கூட்டத்தில் ஆலோசனை செய்யப்பட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் மயிலாடுதுறையில் மாவட்ட நூலகம் கட்டுவதற்கு தேவையான நிலம் கையகப்படுத்தும் பணிகள் நிறைவு பெற்றுள்ளதாகவும், விரைவில் கட்டுமான பணிகள் துவங்கும் என்றும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் 50 பயனாளிகளுக்கு 3,36,920 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் வழங்கினார்.
போகிறோம். அவங்களுக்கு முதல் பேஸில் பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து 5 கோடி ரூபா வந்து பணம் வந்திருக்கு.
64 கிராமம்.
ஆமாம், 64 கிராமத்துக்கு. விடுபட்ட கிராமங்களுக்கு வந்து அடுத்த கட்டமாக ரெண்டாவது கட்டமாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் இன்றைக்கி விவாதித்திருக்கோம். ஆட்சித்தலைவர் அதுக்கு உரிய நடவடிக்கை இருக்கிறா மேற்கொண்டிருக்காங்க.
கிட்டத்தட்ட 1400 1500 கோடி ரூபா கவர்மெண்ட்டே ஃபண்டாக வந்து அதுக்கு உண்டான பார்த்து கொடுத்துருக்கு. இப்போ விவசாயிகள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, இப்போ ஆந்திரா தெலுங்கானாலாம் விவசாய மானியம்னு சொல்லிட்டு 10,000 ரூபாய் ஏக்கருக்கு தராங்க. அதே போல் ஒரு ஸ்கீமை இது ஏதோ ஒரு கம்பெனி எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு ஏதாவது ஒரு ஆலோசனை நீங்கள் தான் சொல்லலாம். விவசாயிகள்.
இதை பொறுத்துட்டு பாருங்கள், உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். வேறு.